Hi friends, welcome back to channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, invisible thread piping வந்து எப்படி வந்து பிளவுஸ்ல ஸ்டிச் பண்றது அப்படின்னு பத்தி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இது பார்த்துட்டீங்கன்னா நம்ம டைமண்ட் நெக்ல தான் thread piping வந்து ஸ்டிச் பண்ண போறோம். அது எப்படி, என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணா நம்மளுக்கு வந்து thread piping வந்து ரொம்ப சன்னமாவும் ஃபினிஷ்டா எப்படி நம்மளுக்கு கிடைக்கும், அது எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இதுக்கு பார்த்துட்டீங்கன்னா நம்ம சிங்கிள் ஃபுட் தான் தேவைப்படும். சிங்கிள் ஃபுட்ல வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு இருக்க ஹோல் ஹோல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த சிங்கிள் ஃபுட் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபுட்டை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்றதுக்கு நான் வந்து சாரியோட கிளாத் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கான்ட்ராஸ்ட் கலர் கிளாத் வேணுமோ நீங்க வந்து அதை சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சாரியோட கிளாத் இருந்து எடுத்திருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் மெஷர்மெண்ட்ல வந்து லென்த்தா ஸ்ட்ரெயிட் பீஸா இருக்க மாதிரி நான் எடுத்திருக்கேன். கிராஸ் கட்டிங் பீஸ் எடுக்கல, ஸ்ட்ரெயிட் பீஸா எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நம்ம த்ரெட் இருக்கு பாத்தீங்களா, த்ரெட் லாஸ்ட் எண்டில் வந்து குட்டி நாட் போட்டுக்கோங்க. இந்த நாட் எதுக்கு போடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தச்சிட்டு வர்றப்ப நூல் வந்து நம்ம அதை கையோட இழுத்துட்டு வராம நம்ம ஸ்டேபிள் ஆகி அந்த இடத்துல இருக்கிறதுக்காக வந்து அந்த நாட் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ அந்த நாட் போட்ட பகுதியை வந்து அந்த கிளாத்தோட எஜ்ஜில் வச்சுட்டு வெளிப்பக்கமா வச்சுட்டு நீங்க வந்து எவ்வளவு நம்மளுக்கு வந்து ஃபோல்டிங் நீங்க பண்ணிருப்பீங்க பாத்தீங்களா, அந்த ரெண்டு ஒன்றரை இன்ச்சு கிளாத்தை வந்து நல்லா ஃபோல்டிங் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் தையல் போடுறப்ப ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அழுத்தி நம்ம ஸ்ட்ராங்கா தையல் போடுவோம் பாத்தீங்களா, அந்த தையல் போட்டதுக்கு அப்புறம் கிராஸா நான் இப்போ எப்படி எடுத்திருக்கேன், நம்ம எப்பவுமே எப்படி தைக்கிறப்ப ஸ்ட்ரைட்டா வச்சு தைப்போம் ஓகேங்களா. இந்த இப்படி நீங்க இந்த வந்து த்ரெட் வந்து நீங்க ஸ்டிச் பண்றப்ப லைட்டா கொஞ்சம் பெண்ட் பண்ணி நீங்க வந்து ஸ்டிச் பண்ணீங்கன்னா அந்த எதனால இது பண்றோம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். அந்த ஃபுட்டோட அந்த கார்னர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எக்ஸஸா இருக்க கிளாத் எல்லாம் நல்லா இழுத்து டைட்டன் பண்ணி உள்ள தள்ளி விட்டுரும் ஓகேங்களா, வெளியில தள்ளி விட்டுரும். அதனாலதான் இந்த மாதிரி கிராஸா எடுக்கிறோம். கிராஸா நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கப்ப கரெக்டா உங்களுக்கு அந்த த்ரெட்டோட சைஸுக்கு தகுந்த மாதிரியே உங்களுக்கு வந்து இந்த சாரி கிளாத்லயோ நீங்க எடுக்கிற எந்த கிளாத்லாலும் ஃபினிஷ்டா கொஞ்சம் நீட்டா இருக்கும் ஓகேங்களா. இதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்றப்பதான் உங்களுக்கு வந்து thread piping வந்து வச்சு ஸ்டிச் பண்றப்ப அந்த த்ரெட் அளவுக்கு மட்டுமே அந்த பைப்பிங் வந்து நல்லா விசிபிளா காமிக்கும் ஓகேங்களா. இன்னொரு டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரெண்டு கிளாத் வந்து ஜாயின் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, அதை ஜாயின் பண்ணிருக்க கிளாத்தை வந்து எந்தெந்த கிளாத் எந்தெந்ததோட சேருமோ அந்தந்த கிளாத்தை வந்து நீங்க அப்படியே நகர்த்தி விட்டுட்டு நடுவுல தையலுக்கு கீழே வந்து நல்லா நீங்க வந்து நகத்தை வச்சு கீறி விட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து த்ரெட்டை வச்சு நீங்க ஸ்டிச் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து தைக்கும் போது வந்து நம்மளுக்கு நீட்டா இருக்க மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்ம தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நம்ம நெக்ல பாத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் நல்லா தடிமனா மொத்தமா இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து பாக்குறதுக்கும் நல்லா இருக்காது, நம்ம வேர் பண்றப்பையும் கொஞ்சம் உறுத்துனாப்புல இருக்கும் ஓகேங்களா. அதையும் நீங்க பார்த்துட்டு கண்டிப்பா அதையும் வந்து நீங்க கவனிச்சுட்டு நீங்க வந்து த்ரெட்டை வச்சு நீங்க ஸ்டிச்சிங் பண்ணுங்க. இப்ப பாருங்க, thread piping எவ்வளவு சன்னமா நீட்டான லுக்ல இருக்கு பாருங்க. ஆஹ் இந்த மாதிரி வைக்கிறப்ப உங்களுக்கு நெக் வந்து ஃபினிஷ்டா ரொம்பவே நீட்டா இருக்கும், பாக்குறதுக்கு ரொம்பவே அழகாவே இருக்கும். இப்ப என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, ஒன்றரை இன்ச் கிளாத் எடுத்திருந்ததை வந்து நம்மளுக்கு நெக்குக்கு எவ்வளோ தகுந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நான் கிளாத் விட்டுருக்கேன், அடிச்சு ம மடிச்சு அடிக்கிறதுக்காக. எனக்கு அந்த ஹாஃப் இன்ச் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு மட்டும் நான் பைப்பிங்கோட கிளாத்தை வந்து நான் கட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்றேன் பார்த்தீங்கன்னா நெக்கோட நெக்கோட சைஸ் வந்து நான் ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம பிளவுஸோட பேக் பார்ட் லைனிங் எடுத்துக்கோங்க. லைனிங்ல வந்து கரெக்டா நெக் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்துட்டீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து அந்த த்ரெட் இருக்க மாதிரி வந்து நீங்க வச்சுட்டு தான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி ஸ்டார்டிங்ல வந்து நல்லா அமுக்கு தையல் போட்டுட்டு நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எடுக்காம இருக்கும். இப்போ என்ன பண்றேன்னா சேம் மெத்தட் ஒட்டுனாப்லேயே அந்த தையலுக்கு அந்த த்ரெட்டுக்கு தகுந்த ஒட்டுனாப்லேயே வந்து நான் தையல் போட்டுட்டே வரேன். இப்போ நான் தையல் போட்டுட்டே வரப்ப லாஸ்ட்ல அந்த டைமண்ட் நெக் வருது பார்த்தீங்களா, அந்த பெண்ட் ஆகுற இடத்துக்கிட்ட எந்த இடத்துல அந்த கால் இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பார்த்தீங்களா தையலுக்கு, அந்த எண்ட் ஆகுற இடத்து வரைக்கும் நீங்க வந்து தையல் போட்டுட்டே வரணும். அந்த கார்னர் வரைக்கும் நீங்க தையல் போட்டுட்டே வரணும். தையல் போட்டுட்டே அந்த கார்னர்ல நான் அப்படியே நிப்பாட்டிடுறேன். நீடில வச்சுட்டு நீடில உள்ள இருக்கணும். உள்ள இருந்துட்டு தான் வச்சுட்டு தான் நீங்க வந்து துணியை வந்து ரொட்டேட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா வந்து கட்டரை எடுத்து நம்ம நார்மலா சிசர் வச்சு நீங்க வந்து அந்த பைப்பிங்கோட கிளாத்தை மட்டும் நீங்க கட் பண்ணி விடுங்க. அந்த பெண்டுக்கு தகுந்த அளவுக்கு வந்து பைப்பிங்கோட மட்டும் கிளாத்தை கட் பண்ணிட்டு சேம் நார்மல் ஏற்கனவே எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு இந்த பெண்ட் ஆகுற இடத்துல எல்லாம் கரெக்டா உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல பெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலலாம் உங்களுக்கு பைப்பிங்கோட துணியை மட்டும் நீங்க கட் பண்ணி விட்டுட்டு நீங்க வந்து ரொட்டேட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணிட்டே வரேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவா தெரியும். ஃபைனலாக பார்த்துட்டீங்கன்னா நெக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸையுமே நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பீஸ்ல வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போறோம். ஒரிஜினல் பீஸ்ல பார்த்துட்டீங்கன்னா நம்மளுக்கு நல்ல பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, பிளவுஸோட நல்ல பக்கம் சைடு வந்து நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்தது அப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி பைப்பிங் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டிச் பண்ணதை வந்து அப்படியே நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஈக்குவலா இருக்க மாதிரி நீங்க வச்சு பிளவுஸ் வந்து நீங்க கரெக்டா போட்டுறணும். இந்த மாதிரி போடுறப்பதான் பைப்பிங் மட்டும் நம்மளுக்கு வரும், இன்விசிபிள் பைப்பிங்ல வரும். ஓகேங்களா, நம்மளுக்கு வெளிப்பக்கம் எந்த பிசுறுமே தெரியாம ஃபினிஷ்டான லுக் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ என்ன பண்றேன் பார்த்தீங்கன்னா ஒரு நீடில் எடுத்து நம்ம வந்து துணி நகராம இருக்கிறதுக்காண்டி எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல நான் பின் பண்ணிக்கிறேன். ஏன் இந்த மாதிரி பின் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி நம்ம நெக் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து நெக் வந்து நம்ம கட் பண்ணனால வந்து கொஞ்சம் தள்ளி போயிடுச்சுனாலும் நெக் அகலமாயிரும், ஷோல்டர் ஃபால் ஆகும். அதனால இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி எனக்கு நான் நெக் ஷேப் எவ்வளோ வச்சேனோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் நான் வந்து வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ சேம் மெத்தட் அப்படியே நம்ம வந்து எப்படி த்ரெட் பைப்பிங் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணோமோ அதே சேம் மெத்தட்ல நீங்க ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். ஆனா அந்த கார்னர்ல மட்டும் நீடில வச்சுட்டு நீங்க ரொட்டேட் பண்ணி திருப்பியும் நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த சிம்பிள் மெத்தட் தான். நீங்க வந்து கரெக்டா இந்த இடத்துல இந்த நெக் வந்து பெண்ட் ஆகுற இடத்துலனா நீங்க கரெக்டா வந்து நீடில நிறுத்தி நீங்க நிதானமா ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். ரொம்பவே பர்ஃபெக்டான ஃபினிஷ்டான லுக் உங்களுக்கு கிடைக்கும். பைப்பிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டான லுக் இருக்கணும். அது பைப்பிங் மட்டும் சன்னமா நீட்டா தெரிஞ்சாதான் அந்த பைப்பிங்கான ஒரு அழகே இருக்கும். ஓகேங்களா? அது த்ரெட் பைப்பிங் சொல்லவே தேவையில்ல. normalpiping விட thread piping வைக்கிறப்ப ரொம்பவே அழகா நீட்டா எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டீங்கன்னா ஃபுல்லா வந்து நெக்ல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறம் உள்ள இருக்க எக்ஸஸான கிளாத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க முன்கூட்டியே வந்து நீங்க இந்த மாதிரி விரிச்சு பாத்துக்கோங்க. ஏன் அந்த மாதிரி விரிச்சு பாத்துக்கிறோம்னா, சப்போஸ் வந்து நம்ம சில சமயம் வந்து ஃபாஸ்டா தச்சு முடிச்சிட்டோம்னா சில இடத்துல நம்ம ஒடுக்கமா வந்துட்டு இருக்க தையல் வந்து நகர்ந்து போயிடுச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் தையல் வந்து கரெக்டா அந்த பைப்பிங்க்கு அளவுக்கு இல்லாம எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தும் நம்மளுக்கு வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் தெரியாம இருக்கிறதுக்காண்டி ஒன்ஸ் நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் வந்து நீங்க வந்து கட் பண்ணி எடுத்துட்டு மேல வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இப்ப நான் கட் பண்ற மாதிரி உள்ள இருக்க பிசரெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நாச்சஸ் வேணுமோ, அதாவது எந்தெந்த இடத்துல அந்த முக்கோணமா கார்னர் வந்திருக்கோ, இல்ல பானை கார்னர் வந்திருக்கோ, இல்ல ரவுண்டுனா வந்து எல்லா இடத்துலயுமே அந்த சைடு ரவுண்டு ஃபுல்லாவே வந்து நம்ம அந்த கர்வ் ஃபுல்லாவே குட்டி குட்டி ஆர்கட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுல டைமண்ட்ல வந்து நம்ம அந்த முகனைக்கு முகனை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்தா போதும். இப்ப என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா சேம் மெத்தட், துணியை விளக்கிட்டு, அதாவது பைப்பிங்கை வந்து ஒரிஜினல் பீஸ் சைடு தள்ளி விட்டுட்டு லைனிங் பீஸை மட்டும் நீங்க வெளிப்பக்கமா தள்ளி விட்டுட்டு மேல வந்து தையல் போட்டுட்டே வாங்க. இப்ப நான் தையல் போடுற மாதிரி சேம் மெத்தட்ல நீங்க தையல் போட்டே வாங்க. இந்த மாதிரி அமுக்கு தையல் போடுறப்பையும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு பைப்பிங்கை ஒட்டி மட்டும் தான் நீங்க தையல் வரணும். அப்பதான் கொஞ்சம் நல்லா பாக்குறதுக்கு நல்லாவே விசிபிளா ஃபினிஷ்டு நீட்டான லுக் கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா நான் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டு எவ்வளவு பைப்பிங் வந்து சன்னமா கிடைச்சிருக்கு பாருங்க. இப்ப பாத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து லெஃப்ட் சைட்ல வந்து அந்த ஃபுட்டோட ஹோல் இருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளால வந்து கரெக்டான முன்னாடி தைச்ச மாதிரி தைக்க முடியாது. ஏன்னா வந்து பைப்பிங் வந்து அந்த சைடு இருக்கனால வந்து அந்த மாதிரி தைக்க முடியாது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரைட் சைடு பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபினி கரெக்டா உங்களுக்கு ஸ்டிச் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இல்லைன்னா நீங்க ஃபுட்டை வந்து சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பிகினர்ஸா இருக்கவங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் கண்டிப்பா வரும். அதனால தான் முன்னாடியே வந்து உங்களுக்கு நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சது ஃபினிஷ்டா ஃபுல்லா முடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, லுக் வந்து வைஸ் வந்து எவ்வளோ நீட்டான ஃபினிஷ்டா லுக் கிடைச்சிருக்கு பாருங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பைப்பிங் பாருங்க, நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல எவ்வளோ சன்னமான பைப்பிங் வந்து கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கண்டிப்பா நீங்களும் ஸ்டிச் பண்ணணும்னா கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஃபினிஷ்டான லுக் இந்த மாதிரி பைப்பிங் வர்றதுக்கு. ஃபைனலா பேக் பார்ட்ல நம்ம டைமண்ட் நெக்குக்கு வந்து பைப்பிங் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பேக் பார்ட் எப்படி வந்து ஃபினிஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் பார்ட்ல தான் பைப்பிங் வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போறோம். ஆல்ரெடி நம்ம தையலுக்கு விட்டுப்போம் பார்த்தீங்களா, விட்டுருக்க பக்கத்துல வந்து நான் தையல் போட்டிருக்கேன். அதுல வந்து நல்லா டீஸ் மார்க் நல்லா தெரியுற மாதிரி நான் வந்து ஃபர்ஸ்ட் லைன் பண்ணிக்கிறேன். ஏன் இந்த லைன் பண்ணிக்கிறோம்னு சொல்லிடுறேன். இது வந்து இது இந்த லைன் மேலதான் வந்து நம்ம பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண போறோம். அதனால நல்லா பாக்குறதுக்கு விசிபிளா தெரியணுன்றதுக்காண்டி நல்லா ஸ்ட்ரெயிட்டா லைன் பண்ணிக்கிறேன் டீஸ் மார்க்கை வச்சு. அது மேல வந்து பைப்பிங்கை வந்து மேல் பக்கம் அந்த த்ரெட் வந்து மேல் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அதை வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
நீங்க சேம் மெத்தட் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க. ஆனா அந்த த்ரெட்டோட சைஸ், த்ரெட் வந்து அந்த த்ரெட் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம லைன் பண்ண இடத்துக்கு மேல மட்டும்தான் இருக்கணும். சப்போஸ் அதுக்கு கீழே இறங்கியோ இல்ல அதுக்கு மேலே ஏத்தியோ இருக்கக்கூடாது. ஏன்னா ஸ்லீவோட அளவுகளை வந்து மாற மாறுபட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அது வந்து நீங்க கரெக்டா நோட் பண்ணிட்டு கரெக்டா அந்த லைனுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வச்சு வச்சு நீங்க வந்து கரெக்டா ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. சேம் மெத்தட் அதே மாதிரி நீங்க வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம ஸ்லீவ்ல வந்து பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்றப்ப எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம கரெக்டா வந்து நேரா இருக்கனால நம்ம கரெக்டா வச்சு ஸ்டிச் பண்ணிருக்கோம். இதுவே ரவுண்ட் நெக்கு, டைமண்ட் நெக் அந்த மாதிரிலாம் வைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் பார்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஸ்லீவ் பகுதியில வந்து நம்ம கரெக்டா ஃபினிஷ்டா வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவோம். அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்லீவோட நல்ல பகுதி இருக்கு பாத்தீங்களா, நல்ல பகுதியில அந்த பைப்பிங் வந்து கரெக்டா படிகிற மாதிரி வச்சுட்டு நம்ம உள்பக்கமா இருக்க மாதிரி நல்ல பகுதியும் பைப்பிங் பகுதி வச்ச பகுதியும் கரெக்டா மேட்ச் ஆகுற மாதிரி வச்சுட்டு நீங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அதே மெத்தட் தான் நீங்க வந்து பேக்குக்கு எப்படி வந்து ஃபாலோ பண்ணீங்களோ அதே சேம் மெத்தட் தான் நீங்க வந்து ஸ்லீவுக்கும் ஃபாலோ பண்ணுவீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நேர் கட்டிங்ல தான் நம்மளுக்கு ரெண்டுமே போட்டிருக்கோம். நெக்குக்கு மட்டும்தான் ஃப்ரண்ட் பகுதியில வந்து யூன் ரவுண்ட் நெக் இருக்கனால அதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து நார்மலா ரவுண்ட் மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். இதுக்கு சேம் மெத்தட் தான். இப்போ அதே மாதிரி வந்து நல்ல பக்கம் சைடு வந்து சாரி பிளவுஸ் சைடு வந்து நம்மளுக்கு வந்து பைப்பிங்கை தள்ளி விட்டுட்டு நீங்க வந்து லைனிங் பகுதி மேல வந்து நீங்க தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபைனலா ஃபுல்லா ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பிளவுஸோட ஒரிஜினல் பீஸ் மேல தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தையல் போடுறப்ப கண்டிப்பா வந்து நல்லா துணியை நல்லா நீவி விடணும். பேக் பார்ட்ல இருக்க சாரி மேல் பக்கத்துல இருக்க துணியும் சரி, கீழ் பக்கத்துல இருக்க துணி துணியும் சரி நல்லா நீவி விட்டுட்டு நீங்க லூஸ் கொடுக்காம நீங்க ஸ்டிச் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி லுக் நல்லா நீட்டா கிடைக்கும். ஓகேங்களா? பாருங்க ஃபைனல் அவுட்புட் எவ்வளவு பக்காவா நீட்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு thread piping வந்து கண்டிப்பா கிடைக்கும். இப்போ ஃபைனலா வந்து ஸ்லீவும் நம்ம ஃபுல்லா ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்றதுக்கு இப்போ வந்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் கிராஸ் பீஸ் தான் எடுக்கணும். ஓகேங்களா? போன டைம் என்ன எடுத்தோம், நேர் பீஸ் எடுத்தோம். இப்போ கிராஸ் பீஸ் எடுத்துக்கணும். கிராஸ் பீஸ்க்கு வந்து நான் எப்படி எடுத்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்கேல் அகலத்துல வந்து நான் ஒரு கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். அதை எடுத்துட்டு நம்ம ஃபுல்லா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஸ்கேல்ல லைன் பண்ணதுல ஃபுல்லா நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து கிராஸ் பீஸ்ல ஜாயின் பண்றதுனால வந்து நான் அந்த பீஸோட ஜாயிண்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா நான் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நேர் நேரா ஜாயின் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஜாயின் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து thread piping கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே வந்து நம்ம வளைவுகள்ல வைக்கிறனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால வந்து முக்கோணம் முக்கோணமா ஜாயிண்ட் ஆகுற மாதிரி நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி கிராஸ் பீஸை ஃபுல்லா ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சேம் நம்ம வந்து அந்த த்ரெட்ல வந்து எப்படி நாட் போட்டோமோ அதே மாதிரி நாட் போட்டு தான் ரெண்டு ரெண்டையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுக்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பீஸோட சென்டர் பகுதியில வந்து த்ரெட்டை வச்சுக்கிட்டு சேம் மெத்தட்ல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மெத்தட்ல நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மெத்தட்ல வந்து கொஞ்சம் கிராஸா ஜாயின் பண்ணணும். இந்த மெத்தட்ல என்னன்னா கொஞ்சம் பொறுமையா ரெண்டு கிளாத்தையுமே ஒன்னா எடுத்து இழுக்காம ஸ்டிச் பண்ண பழகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப இழுத்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி கிராஸ் பீஸ் ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால கிராஸ் இழுக்காம நார்மலா நீங்க வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க.
அதே மாதிரி இது கிராஸ் பீஸ்னால கொஞ்சம் கரெக்டா நீங்க வந்து துணியை ரெண்டு துணியுமே ஈவனா இருக்கான்னு சொல்லி பார்த்து பார்த்து நீங்க எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது கிராஸ் பீஸ்னால டக்குன்னு நம்ம இழுத்தோம்னா வந்து கீழ்ப்பகுதி வந்து தனியா விலகிட்டு வந்துடும், மேல் பகுதி வந்து நம்ம கையில நிற்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா நீங்க ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி தைக்கிறப்பையும் லைட்டா நம்ம அந்த இதுல என்ன பண்ணோம், லாஸ்ட்ல வந்து பெண்ட் பண்ணி திருப்பணும். இதுல வந்து நீங்க பக்கத்துலயே கொஞ்சம் பெண்ட் பண்ணி நீங்க வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே வரணும். ஆஹ் அது கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபைனலா பாத்துட்டீங்கன்னா ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஜாயிண்டான இடத்துல எக்ஸ்ட்ரா பிசுறு பகுதி இருக்கும். அந்த பிசுறு பகுதியில நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பிளவுஸோட லைனிங் எடுத்துக்கோங்க, ஃப்ரண்ட் பார்ட்டோட லைனிங் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க லைனிங் வந்து எப்பவுமே கரெக்டா பார்த்து வச்சுக்கோங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் எப்பவுமே கரெக்டா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா பைப்பிங்கை பொறுத்த வரைக்கும் பைப்பிங் நம்ம வைக்கிறப்ப ஒன் சைடு வந்து ஒரு மாதிரி வைப்போம், இன்னொரு சைடு வந்து ஒரு மாதிரி வைப்போம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஹூக் பட்டியில இருந்து ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும், பைப்பிங் செட் பண்ற மாதிரி இருக்கும். இன்னொரு பகுதியில என்ன பண்ணுவோம்னா மேல் பகுதி கழுத்து பகுதியில இருந்து நீங்க வந்து பைப்பிங் செட் பண்ற மாதிரி இருக்கும். அதை நீங்க கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்றேன்னா பொறுமையா அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பொறுமையா வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்படியே சேம் மெத்தட் தான். ஆனா இந்த இடத்துல என்ன பண்ணணும், அதுக்கு வளைவுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து அந்த பைப்பிங்கை கொஞ்சம் நகர்த்தி நகர்த்தி நீங்க வச்சு கரெக்டா ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஃபைனலா வந்து நான் நெக் பகுதி வரைக்கும் நான் ஃபுல்லா ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ எடுத்ததுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சேம் மெத்தட் நம்ம லைனிங் ஒரிஜினல் பீ ஒரிஜினல் ப்ளவுஸ்ல வந்து நம்ம லைனிங் பகுதி வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சு நீங்க ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வச்சிருக்கும் போதும் நீங்களே பார்ப்பீங்க, எந்த பெண்டுமே இருக்காது, எந்த சுருக்கமும் இருக்காது. கரெக்டா எனக்கு அந்த நெக் வந்து எந்த ஷேப்ல இருக்கோ அந்த ஷேப்ல மட்டும்தான் நான் வந்து கரெக்டா அந்த நெக்கு வச்சிருப்பேன். ஓகேங்களா? அந்த பைப்பிங் அதே மாதிரிதான் நீங்க செட் பண்ணணும். இழுக்கக்கூடாது, கண்டிப்பா வந்து கீழ் பக்கத்துல இருக்க துணியை இழுக்கக்கூடாது, மேல் பக்கத்துல நீங்க வைக்கிற துணியுமே இழுக்கக்கூடாது. அந்த வாக்குல நீங்க கரெக்டா இருக்க மெத்தட்ல தான் வைக்கணும். அது கிராஸ் கட்டிங் பிளவுஸ்னா கண்டிப்பா ரொம்ப ரொம்ப பார்த்து வைக்கணும். ஓகேங்களா? இது வந்து நேர் கட்டிங் பிளவுஸ்னால உங்களுக்கு அந்த அளவுக்கு இழுக்க தெரியாது, இழுக்க வராது. ஆனா கிராஸ் கட்டிங் பிளவுஸ்ல கண்டிப்பா நீங்க வந்து ரொம்ப பொறுமையா பார்த்து நீங்க ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உள்ள இருக்க எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ரொம்ப மைனூட்டா குட்டி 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 பக்கத்துல பக்கத்துல நீங்க வந்து கட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அழுத்தம் இல்லாம கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு மொத்தம் இல்லாம இருக்க மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேல் பக்கம் லைனிங் மேல வச்சு நான் தையல் போட்டுக்கிறேன். இப்போ ஃபைனலா எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே உள்பக்கம் லைனிங்கை திருப்பிட்டு பார்த்தா பக்காவான ரொம்ப நீட்டான லுக்ல வந்து உங்களுக்கு த்ரெட் பைப்பிங் வந்து கிடைச்சிடும். இப்போ ஃபைனலா பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நீட்டான லுக்ல ஃப்ரண்ட் சைடு நம்ம வந்து பைப்பிங் வச்சு முடிச்சாச்சு. பாருங்க, பைப்பிங் எவ்வளவு சன்னமா நீட்டான லுக்ல இருக்கு பாருங்க. இதுவே நீங்க பைப்பிங் வைக்கணும் அப்படின்னா வந்து முக்கியமான ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பைப்பிங் வைக்கிறதுக்கு த்ரெட் வந்து சைஸ் வரியா இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு சைஸ் வந்து எந்த சைஸ் வந்து ரொம்ப சன்னமா வேணுமா இல்ல கொஞ்சம் பெருசா வேணுமான்னு பார்த்து நீங்க வந்து ஸ்விமிங் ஷாப்ல அந்த மெட்டீரியல் ஷாப்ல நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, பைப்பிங் வந்து வச்சதுக்கு அப்புறம் ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வைக்கிறப்ப ஜாயின் பண்றப்ப வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிட்டிங்கன்னா கூட அந்த பைப்பிங்கோட ஃபினிஷிங் நீட்டாகவே இருக்காது. அந்த ஷோல்டர் கிட்ட கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால கரெக்டான மெஷர்மெண்ட்ல நீங்கள் வந்து கரெக்டாக வைக்கணும். சைடில் வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிட்டு ஆம்கோல் சைடு கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டு அதே மாதிரி எண்டு முடிக்கிறப்பையும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஈவனாக இருக்கனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் வந்து நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்ஸ் நீங்கள் அளந்துக்கோங்க. ஷோல்டர் பேக் பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்து நீங்கள் தைங்க. இப்போ பாருங்க, ரெண்டும் ஈவனா நீட்டான லுக்ல கிடைச்சிருக்கு. இப்ப பாருங்க, ஃபைனலாக வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டு ஸ்லீவ் இவ்வளோ சன்னமான பைப்பிங் நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி பேக்லேயும் வந்து நாட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபைனல் முடிச்சாச்சு. எந்த மாதிரி நீட்டான லுக் வந்து எனக்கு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபினிஷ்டான லுக் வந்து ரொம்ப கண்டிப்பா உங்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயுமே வந்து ஃபினிஷ்டாக எப்படி நீட்டாக கிடைச்சிருக்கு பாருங்க. எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் ஃபினிஷ்டான நம்மளுக்கு நீட்டான லுக் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? பின்பக்கமும் லைனிங்லேயும் உங்களுக்கு வந்து நீட்டான லுக் இருக்கும். பேக்லேயும் அதே மாதிரி நீட்டான லுக் இருக்கும். எந்த ஃபினிஷ் எந்த பிசுறுமே அடிக்காம. ஓகேங்களா? இதுதான் இன்விசிபிள் பைப்பிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.